அனைவருக்கும் வணக்கம். அடுத்த வருஷத்திற்கு உண்டான கேலண்டர் வாங்க போகிறீங்களா? அதாவது 2026ஆம் ஆண்டிற்கான கேலண்டர் வாங்க போகிறீங்களா? அப்போ இதை வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இது வந்து ஒரு சகோதரியாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஒரு பொருள் நம்ம வாங்க போகிறோன்னா அது நீடித்து இருக்கணும், மங்களங்கள் நிறைந்து இருக்கணும், நல்ல விஷயத்துக்கு வந்து நம்ம பயன்படுத்தணும், வீட்டில் எல்லாரும் நிம்மதியாக நல்லபடியாக அந்த வருஷத்தை வந்து நம்ம கடந்து போகணும். அதனால இந்த கேலண்டர் வாங்குறவங்கெல்லாம் வந்து இதை முக்கியமாக வந்து கவனத்தில் வச்சுக்குங்க. அதாவது நீங்கள் என்னைக்கு கேலண்டர் வாங்க போனாலும் அன்னைக்கு வந்து பார்த்துக்குங்க. அதாவது யமகண்ட நேரத்தில் வாங்காதீங்க, ராகுகால நேரத்தில் வாங்காதீங்க, கரிநாளில் வாங்காதீங்க, அஷ்டமி நவமியில் வாங்காதீங்க. உங்களுக்கு என்னைக்கு உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கோ அன்னைக்கு கேலண்டரை வாங்காதீங்க. ஏன்னா இந்த நாட்களில் நீங்கள் வந்து கேலண்டரை வாங்குனீங்கன்னா அது சரி இருக்காது. ஆனால் இப்போ சொன்னதை வந்து நான் நீங்கள் தவிர்த்திட்டு மற்ற நேரத்தில் வந்து நீங்கள் வாங்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது சனிக்கிழமையும் வாங்காதீங்க, செவ்வாய்க்கிழமையும் வாங்காதீங்க. இந்த 2 நாளை தவிர்த்துட்டு நீங்கள் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். செவ்வாய்க்கிழமை கூட கொஞ்சம் பரவாயில்ல, சனிக்கிழமையில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நம்ம வந்து இந்த கேலண்டரை வந்து எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத வந்து இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. தெரியாதவங்களுக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஒரு யாராக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, அதாவது இதுதாங்க வந்து பொருந்தும். ஏன்னா வான்வெளியில் 27 நட்சத்திரங்கள் இருக்குது. எல்லாமே நமக்கு வந்து முன்னோர்கள்லேருந்து எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ இதுலேருந்து நம்ம வந்து அந்த இதுபடி தான் நமக்கு நடக்குது. அந்த 27 நட்சத்திரங்கள் வழியாக தான் நமக்கு எல்லாமே நடக்குது. ஒவ்வொரு நாளும் விடியும் போது அந்தந்த ஹோரையில் தான் நம்ம வந்து அந்தந்த நாளுக்கு ஏற்ற அதிபதியின் மூலமாக தான் எல்லா செயல்களும் நமக்கு நடக்குது. அப்போ இந்த அடுத்த வருஷத்தை கடந்து போகிறது நல்ல மங்களமாக கடந்து போகணும், எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கணும், நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாட்களில் இந்த இதெல்லாம் தவிர்த்துட்டு மற்ற நல்ல நேரத்தில் நீங்கள் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது.